அவ மகாவுக்கு தான் இன்னைக்கு வேலை அதிகமாகி போச்சு. என்னத்த இதுல வேலை இருக்கு? நம்ம வீட்டுல நம்ம வேலை செய்யாம வேற யார் செய்வா? இல்ல ராத்திரி வந்ததுல இருந்து ஒரு பொட்டு தூக்கம் இல்ல. அங்கேயும் லட்டை புடிச்சிட்டு வந்துட்டு வெங்காயத்தை உரிச்சு வச்சுட்டு இந்த இங்கேயும் வந்து என் கூட சேர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கம்மா. தூக்கம் வந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் போய் தூங்குறது. ஏத்த ஏற்கனவே மணி 5 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு பூஜை போடணும்னு வேற அண்ணி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. தூங்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகுமா? மணியும் வேற என்னன்னு தெரியல பாத்துக்க. அம்மா சாமி முதுகே வலிக்குதம்மா. அதுக்கு தான் சொன்னேன் நீங்க போங்க அத்தை, நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டு வரேன்னு. நீங்க தான் கேட்கவே இல்லை. இருக்கட்டுமா, நான் வேற அங்க போய் உட்காந்தானா அதுக்கும் வேற உன் நுண்ணிக்காரி பேச ஆரம்பிச்சிருவா. எல்லாரும் மாதிரி நீயும் வந்தமா போனமான்னு இருக்க, உன் புள்ள வீட்டு விசேஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஆட்டம் கட்டி போடுவா. அதனாலதான் நான் ஒரு பொட்டு கூட தூங்கல. ஐயோ ஏன் இல்லம்மா, இவங்க வீடு கட்டினதும் போதும் எனக்கு பெண்டு நிகருதுமா. இங்கேயும் வேலை செய்யணும் அங்கேயும் வேலை செய்யணும், ஒரு நிமிஷம் தூக்கம் இல்லை. என்னத்த பண்றது, நம்ம குடும்பமாயி போயிட்டாங்க. ஏம்மா உங்க அன்னைக்கு 100 ஆயுசு கம்முனிருமா. அப்புறம் நம்ம அவளை பத்தி எதுவும் பேசணும்னு சொல்லி அதுக்கிட்டு வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்துருவா. ஏம்மா என்னம்மா இன்ன வரைக்குமா மணி ஆயிடுச்சு, இன்னமும் வலிச்சு பிடிக்கல. நான் நேரத்துக்கு கோலமே போட்டிருப்பீங்கன்னு நினைச்சிட்டு வந்தேன். ஆமாண்டி ஆமாண்டி நல்லா பேசுவ. நீங்க பறிச்சு விட்டீங்களே, செடியெல்லாம் பறிச்சு போட்டாச்சு, போய் நீ வலிக்கிறது மட்டும் தானே சொன்னேன். பாரு நாங்க 2 பேரும் அங்க இங்கன்னு எல்லாத்தையும் பறிச்சு போட்டு கரை கட்டி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகி போச்சு எங்களுக்கு. ஆனா உன்ன சொல்லிடுவேன், அங்க கோமாதெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டாங்கம்மா, மணி ஆயிடுச்சு, ஐயர் வேற வந்துட்டாரு, நான் குளிச்சுட்டு பூஜையில உட்காந்துருவேன், இன்னும் கோலம் கூட போடாம இருக்கீங்க. ஒரு வேலை சொன்னா அதையே செஞ்சுக்கிட்டு இருப்பீங்களா? வேகமா முடிச்சுட்டு அடுத்த வேலையை பாக்குறது இல்லையா? நீ வேலை செஞ்சுக்கிட்டு தானடி இருக்கேன், சும்மா இருக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. வந்து ஒரு பொட்டு தூக்கம் இல்ல, ஒரு காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடுப்பேன்னு பார்த்தா ஒண்ணும் வச்சு கொடுக்கல. ஆமா ஆமா, ஒரு வேலை செய்து ஓராயிரம் தடவை காப்பி வச்சு கொடுப்பாங்க. மணி ஆயி போச்சு, ஐயர் வந்துட்டாங்க, 5 மணிக்கு பூஜையில உட்கார்ந்து இப்ப 4:45 ஆயி போச்சு. அண்ணி அண்ணி ஒண்ணும் பிரச்சனை இல்ல, நீங்க போங்க, போய் குளிச்சுட்டு கிளம்புங்க, நாங்க எல்லா வேலையும் பாத்துக்கிறோம். ஐயோ என்ன என்ன பண்றதுனே தெரியல, இன்னும் கோலமும் போடல. நீ பூஜையில எப்படி நீங்க தான் உட்கார போறீங்க, நீங்களும் அண்ணன் பாப்பா 3 பேர் குளிச்சு கிளம்பி போய் பூஜையில உட்காருங்க. நான் டக்குன்னு கோலத்தை போட்டுட்டு இந்த இடத்துல வேலையெல்லாம் முடிச்சிடுறேன். நீங்க எதை பத்தி யோசிக்காம போய் நான் பூஜையை பண்ணுங்க, போங்க போங்க. அதான் நாங்கெல்லாம் இருக்கோம்லடி, நாங்க குளிச்சுட்டு நாங்க எல்லாம் பண்ணிக்கிறோம், நீ போ. சரி சரி, வேற வேலையை பாருங்க. ஒவ்வொரு வேலைக்கும் இழுகு இழுகு இழுகுன்னு. கோலப்பொடி கலர்பொடி எல்லாம் எங்கடி இருக்கு? அந்த ஜன்னலுக்கு பின்னாடி பாருங்க, அங்க இருக்கு. என்ன நேரத்துல இவ்வளவு பெத்து தொலைஞ்சேன்னு தெரியலப்பா. வேலை வாங்கியே சாவடிக்கிறேன். இவள மாதிரி ஒரு ஓனர் இருந்தா போதும், அந்த இடத்துல 10 பேர் இருந்தாலும் வேலை செய்வாங்க. சீ, பேசிக்கிட்டு இருந்தா நேரம் ஆகி போயிரும். வாங்க வாங்க வேலையை பாப்போம்.
பாரு, நான் தோட்டத்துக்கு கிளம்புறேன், நீ வீட்டுல இருந்து அவளை பாத்துக்கிற. அதை விட்டுவிட்டு அங்க போனேன் இங்க போனேன் அதை வாங்குறதுக்காக போனேன் இதை வாங்குறதுக்கு போனேன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்க, அப்புறம் மண்டை சூடேறிடும் சொல்லிட்டேன்.
அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, அதெல்லாம் நான் அவளை எங்கேயும் போக விடாம பாத்துக்கிறேன்.
ஏற்கனவே அந்த பொறுக்கி பையன் இங்கதான் எங்கேயாவது சுத்திக்கிட்டு கிடப்பான், மறுபடியும் இங்கிட்டு தான் இங்கிட்டாவது வருவான். அந்த நேரத்துல இவ பாட்டுக்கு கிளம்பி ஓடினாலும் ஓடிடுவா. அதனால கண் கொத்தி பாம்பு கணக்கா அவ மேல ஒரு கண்ணு இருந்துகிட்டே இருக்கணும். கொஞ்சம் கண்ணு அசந்தோன்னு வையே, நம்ம கண்ணுல மண்ணை தூவிட்டு ஓடிடுவா.
அப்பா கதவை திறங்கப்பா, ஏன் அப்படி பண்றீங்க? கதவை திறங்க.
பாத்தியா, அக்கம் பக்கத்துல நேரத்துக்கு எந்திரிச்சிருக்க கூட மாட்டாங்க, எப்படி கத்துறான்னு பாத்தியா?
ஏய் வாயை மூடிட்டு கம்முனு இருக்க மாட்டியாடி நீ?
இங்க பாருங்க, கதவை திறக்கறீங்களா இல்லையா?
உள்ள வந்தேன்னு வையே அம்பிட்டு தான் சொல்லிட்டேன், மரியாதை இருக்காது சொல்லிட்டேன். என்ன எலிச்சவாய் நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ எங்களை? உன் இஷ்டத்துக்குலாம் இங்க ஆட முடியாது. நாங்க என்ன சொல்றோமோ அதை தான் நீ கேட்கணும்.
இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நான் உங்க மேல கேஸ் கொடுத்துருவேன்.
குடு குடு, நீ குடு, கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ இந்த பக்கம் வந்துருவ. ஒத்த புள்ளன்றதுக்காக தான் பொறுத்து போறேன். நீ கொஞ்சம் இதா போனேன்னு எனக்கு தெரிஞ்சது வையே மனுஷனா இருக்க மாட்டேன்.
கதவை திறங்க.
யாரு உனக்கு இதுதான் ஒழுங்கா சொல்றதை கேட்டு இருக்க சொல்லு. மனுஷன பைத்தியக்காரன் நினைச்சுக்கிட்டு இருக்கா போல இருக்கு.
சரிடி, ஒழுங்கா வாயை மூடிக்கிட்டு கப்பு சுப்புன்னு கடை ரூம்ல. அதை விட்டுப்புட்டு கத்திக்கிட்டு கித்திக்கிட்டு கடந்தேன்னு வையே, அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஏம்மா, உனக்கெல்லாம் மனசாட்சி ஒண்ணு இருக்குதா இல்லையா? எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை என் மேல திணிக்க பாக்குறீங்க. ஆமா, நாங்க திணிக்க பாக்குறோம். எங்களுக்கு இதுதான் வேலை பாரு. வாயில நல்லா வந்துரும் சொல்லிட்டேன். இந்த மாப்பிள வேணாம், அந்த மாப்பிள வேணும்னு வாழாம், அந்த மாப்பிள வேணாம், இந்த மாப்பிள வேணும்னு வாழாம். ஏன்னா எங்களெல்லாம் பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா? எப்படி நீ வெளிய போறேன்னு பாக்குறேன். எப்படி நான் அசோக்கு வர சொல்லி போவதான் போறேன் பாரு. அதையும் தான் பாப்போமே. வீணா போனவன் எப்படி இங்கிட்டு வாரான்னு பாப்போம். ஏற்கனவே ஒரு அறை விட்டதுலதான் காது கொய்யின்னு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா திரிஞ்சுக்கிட்டு இருந்தான். மறுபடியும் உங்க அப்பாட்ட சொல்லி ஒரு இன்னொரு கன்னத்துல விட்டாதான் சரிப்பட்டு வரும் போல. நேத்து கொடுத்தது பத்தல போல இருக்கு. அசோகே, அசோகே, அசோகே. போன் இருந்தாலும் நம்மள கூட்டிட்டு போக சொல்லல, போனையே உடைச்சு போட்டாங்க. இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
என்னாச்சுன்னு தெரியல. நம்ம லைலாவுக்கு நேத்துல இருந்து ஃபோன் பண்ணிட்டே இருக்கோம். Not reachable not ரீச்சபிள்னு வருதே. இந்த பொறுக்கி பையனை இங்கே இருக்கிறான். ஏய் ஐயோ, இந்த ஆளா ஏற்கனவே ஒண்ணு கொடுத்ததுலே கண்ணம் கொய்யின்னு ஆயிப்போச்சு. இப்ப மறுபடியுமா? என்னடா திமிரா? அன்னைக்கு கொடுத்தது பத்தலையா உனக்கு?
ஆத்தாடி, இவன் அந்த லைலாவுக்கு முதல்ல பார்த்த மாப்பிள்ளையாச்சே. இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் இங்கே?
இங்க இருங்க, இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? என்னடா என்ன பொறுக்கி தானே பண்றியா? என் வீட்டு வாசல்ல எதுக்குடா வந்து நிக்கிற? ஆமா ஆமா, இவங்க வீட்டு வாசல்னு எழுதி வச்சிருக்கு பாருங்க. பொது இடம், யார் வேணாலும் போலாம், யார் வேணாலும் வரலாம். இங்க பாரு, நீ போற போக்கு தெரியல சொல்லிட்டேன். சும்மா என்கிட்ட இது பண்ணிக்கிட்டு இருக்காத, ஒழுங்கா ஓடிட்டு சொல்லிட்டேன். ஏறுங்க, நான் ஒன்னும் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கலாம் வரல, உங்க வீட்டுல விருந்து சாப்பிட வரல. என் லைலாவை கூப்பிடுங்க. லைலாவா? அரஞ்சேன்னு வையே, கண்ணை பழுத்துரும் பாத்துக்க.
ஏய், என்னடி என்னடி சண்டையா கிடக்கு? அதாண்டி, என்னன்னு தெரியல. என்ன வெளியே ஒரே சத்தமா கிடக்கு, என்னன்னு தெரியலையே. இந்த பொறுக்கி பையனை இங்க வந்து நின்னுகிட்டு இருக்கான்.
ஏறுங்க, என் லைலாவை கூப்பிடுங்க. என் லைலாட்ட பேசிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். யாரு அவன்? என் மக. என்னமோ உனக்குன்னு எழுதி வச்சிருக்க மாதிரி என் லைலாவை கூப்பிடா. போட முதல்ல.
ஏற்கனவே பிரச்சனை பண்ணி உத வாங்கினது பத்தலையா? மறுபடியும் உத வேணுமா? ஒழுங்கா ஓடிரு. என்னடி இது? அந்த பிள்ளைக்கு தான் இப்ப மாப்பிள்ளை பாத்துட்டாங்க, அப்புறம் இவன் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கா. அதுவும் இல்லாம இந்த குந்தாணி என்னடி வெளியவே வராம இருக்கா? என்னன்னு தெரியலையே.
எவாரு அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சு, நாங்க பேசி முடிச்சாச்சு, பத்திரிக்கை எல்லா பக்கமும் வச்சாச்சு. இனிமே நாள் குறிச்சதுக்கு அப்புறம் இங்க வந்து பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காத, போலீஸ்ல போட்டு கொடுத்துருவேன் பாத்துக்க. யோ, ஏற்கனவே ஒரு தடவை நீ என்ன அடிச்ச அடிக்க உன்னை எப்படியாவது வச்சு செய்யணும்னு தான் காத்துக்கிட்டு இருந்தேன். நீயே சொல்லிட்ட. என்னைக்கு நீயா என் லைலாவுக்கு தேதி குறிச்சியோ அன்னைக்கு என் லைலா கழுத்துல நான் தாலி கட்டுறேன்டா, கட்டுறேன்டா. ஏய் என்னையா என்ன நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கியா, ஆனா என் லைலா கழுத்துல நான் தாலியை கட்டுவேன். அதை நீ கண்ணால பார்க்க தான் போற.
ஏங்க இவனை மாதிரி ஆளுக்கிட்ட வாய் கொடுக்காதீங்க. நீங்க வாங்க, உள்ள வாங்க முதல்ல.
அதையும் பாப்போம்டா. தேதி குறிச்ச நாள் அன்னைக்கு நான் பார்த்த மாப்பிள்ளையோட என் புள்ளைக்கு கல்யாணம் நடக்கும். அன்னைக்கு இருக்குடா உனக்கு. நீ தேதி குறிச்ச அதே நாள்ல என் லைலா கழுத்துல நான் தாலியை கட்டுறேன்டா, பாருடா. என் மாமா நார, என் மாமி யாரு? வரட்டா? ஒரு காலத்துல என்கிட்டயே முகம் கொடுத்து பேசுறதுக்கு பயப்படுற பொடி பையன் இன்னைக்கு என்னை பார்த்து எப்படி சவால் விட்டுட்டு போறான்னு பாத்தியா? உன்னை விட மாட்டேன்டி, உன்னை விட மாட்டேன். பாரு என்ன பண்றேன்னு பாரு.
ஏங்க ஏட்டு சொரக்கா சோத்து குறவாது அந்த மாதிரி தான் இவனோட பேச்செல்லாம் வேலைக்கு ஆகும்னு நினைக்கிறீங்க. கம்முனு வாங்க உள்ள. ஐயோ ஆமாம்பா, ஊட்டியில வந்தா ஜாலியா இருக்கும்னு சொன்னீங்க, அப்ப கூட தெரியல. ஆனா இப்ப சூப்பரா இருக்கு தெரியுமா? பேசாட்டுக்கு இங்கேயே இருந்துடலாம் போல இருக்கு. பா தண்ணி காய வச்சாச்சு, வாங்க வாங்க எல்லாம் குளிப்பீங்க, நேரம் ஆகி போச்சு, ஓடணும். ஐயோ இவங்க கிட்ட வேற வாய் தவிர ஏதாவது ஒண்ணு சொன்னா போதும், அப்படியே அதை புடிச்சுக்குவானுங்க. அங்க உங்க அத்தை வீட்டுக்கு போகணும்லப்பா, உங்க மாமா வீட்டுல பால் காய்க்கிறாங்கல்ல, அங்க அம்மா வேற போன் அடிச்சா பிள்ளைங்களை கிளப்பி கூட்டிட்டு வாமான்னு. வாங்க தண்ணி காய வச்சாச்சு, ஒவ்வொருத்தரும் வந்து குளிங்க. சுடு தண்ணியா? ஆமாந்தங்க சுடு தண்ணி தான். நான் பச்சை தண்ணியில தான் குளிப்பேன். ஐயோ இல்லம்மா, இங்கெல்லாம் சுடு தண்ணியில தான் குளிக்கணும். பச்சை தண்ணியெல்லாம் குளிச்சேன்னு வச்சுக்கோங்க அப்புறம் காய்ச்சல் உடம்பு சரியில்லாம போயிரும். தண்ணி கடு கடுன்னு இருக்கும். ஒடியாங்கப்பா, அப்படி வெளியவே நின்னுக்கிட்டு இருக்காதீங்க, விசக்காத்து அடிக்குது. ஒரு தலையில குள்ளா மாட்டல ஒண்ணு மாட்டல, ஒடியாங்கப்பா உள்ள. ஆச்சி மணி எத்தனை இருக்கும் இப்ப? மணி 5 ஆச்சுப்பா. 5 மணி தான் ஆகுது, இப்ப ஏமா குளிக்கணும்? ஐயோ தண்ணி கடு கடுன்னு இருக்கும், ஒரு 8 மணிக்கு குளிக்கலாமே. 8 மணிக்கு குளிச்சிட்டு போனா அவ்வளவுதான், உங்க மாமா நம்மள புடிச்சு போடு போடு போட்டு போடுவான், திட்டு திட்டு திட்டி போடுவாமா. கிளம்பலாமா, வாங்கம்மா. ஐயோ இந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுனே தெரியலையே அம்மா, இந்த வயசான காலத்துல. இப்ப நீங்க எல்லாம் வந்து குளிக்க போறீங்களா இல்ல மக்காவுக்கு போன போடட்டுமா? ஆத்தடியாத்தா மகான்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும் கப்பு சுப்புன்னு ஓடிடுறாங்க. இவ்வளவு நேரம் நானும் வாங்கடா வாங்கடா நம்பிட்டு கெஞ்சி கெஞ்சினேன், ஒருத்தரும் அசைய மாட்டேனாங்க. மகான பேர் சொன்னதுதான் போதும் விருட்டுன்னு ஓடிட்டாங்க. ஐயோ ஐயோ பரவாயில்ல, வீட்டுல ஒருத்தருக்காவது பிள்ளைங்க பயந்து நடுங்கினா தான் பிரச்சனை இல்லை, இல்லைன்னா எல்லாரும் ஜலம் கொடுத்தோன்னா ஓவர் ஆட்டம் தான். அண்ணி கோலம் சூப்பரா வந்திருக்குல்ல அண்ணி? ஆமா உமா, நல்லா வந்திருக்கு. நான் கூட எப்படி வருமோ என்னமோ நினைச்சேன். அண்ணி ஏதாவது கலர்லாம் கொடுத்தாச்சுல்ல, தண்ணி காயுது, நீங்க போய் குளிங்க. நீங்க குளிச்சுட்டு முதல்ல பூஜைக்கு போங்க. இன்னும் வேலை ஊர் பட்டது கிடக்கு. நான் குளிச்சுட்டு அங்கே போய் நின்னா அப்புறம் இங்கிட்டு இருக்க வேலையில யார் பார்க்கறது? நீ என்னதான் இருந்தாலும் உங்க கூட பிறந்த ஒரு வீட்டில் பூஜை நடக்குது, இப்படி நீங்க போயிட்டு இந்த வேலை அந்த வேலைன்னு சொல்லிட்டு ஒதுங்கி நின்னா எப்படி? பார்க்குறவங்க என்ன பேசுவாங்க? நீங்க போங்க, முதல்ல போய் குளிச்சுட்டு போய் பூஜையில நில்லுங்க. இல்லைம்மா இவ்வளோ வேலை கிடக்கு, குளிச்சுக்கிட்டு இருந்தேன்னா இங்கே வேலை பாதியிலே நடக்குமே.
அதான் நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். நீயும் குளிச்சு பூஜைக்கு வரலையா? அதான் உள்ள அண்ணன் அவரெல்லாம் இருக்காங்கல்ல. அதுவும் இல்லாமல் அத்தையும் மாமாவும் வேற வரல, அவங்க வேற அங்கே இருக்காங்க. அவங்க வரத்துக்கு எப்படியும் லேட் ஆகும். நீங்களும் பக்கத்தில் இல்லைன்னா எப்படி? போங்க போங்க, முதல்ல போய் குளிச்சுட்டு போங்க. சரிம்மா, சரி அப்போ என்னன்னு பார்த்துக்கிறியா? ஆ சரி. அப்படி ஆண்டவா, எப்படி அந்த பூஜை நல்லபடியாக நடக்கணும் சாமி.
மாப்பிள்ள வாங்க, வந்து உட்காருங்க. இருக்கட்டும் இருக்கட்டும் மச்சான், நீங்க இருங்க நீங்க இருங்க. எங்க மகா எங்க? கோலம் கோலம் போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் போட்டு முடிக்கலையா? வந்து பூஜையில கலந்துக்க வேண்டியதானே? வருவாங்க வருவாங்க, நீங்க இருங்க, நீங்க பாருங்க நீங்க பாருங்க. என்ன இது, அம்மா அப்பாவும் வரல, தங்கச்சியும் அங்க.
டா இப்போ என்ன புலம்பிட்டு கிடக்குறீங்க? பூஜை நடந்துகிட்டு இருக்கு, சாமியை கும்பிடுங்க.
சாமி கும்பிட்றதுல இருக்கட்டும், தங்கச்சி அங்க வெளியே இருக்குதாம்மா கோலம் போட்டுக்கிட்டு, ஆள் யாருமே இல்லை. அதெல்லாம் அப்புறமேட்டுக்கு பாத்துக்கலாம், வந்து பூஜையில கலந்துக்க சொல்லு.
ஏறுங்க, பூஜை நடந்துகிட்டு இருக்கு, என்னை கத்த விடாதீங்க சொல்லிட்டேன். வேலையை பாருங்க.
உங்கள்கிட்ட மனுஷன் பேச முடியுமா என்ன? சி. என்னமாச்சு, ஏமா அலறீங்க?
இல்லப்பா, ஆனந்த கண்ணீர்.
அழாதீங்க, அதெல்லாம் அவங்க நல்லா இருப்பாங்க.
நல்லா இருக்கணையா. எங்க காலத்துக்கெல்லாம் இன்ன வரைக்கும் சொந்த வீடுன்றது கனவாவே இருக்கு. இந்த மாதிரி வீடெல்லாம் நாங்களாம் கட்டுவோம்னு நினைச்சு கூட பார்க்கல. இன்னைக்கு என் புள்ள ஒரு சொந்த வீடு கட்டி இப்படி தம்பதி சமேதர உட்காந்துருக்கதை பார்க்கும்போது அம்பிட்டு சந்தோஷமா இருக்கு.
ஆமாம்மா,
நான்லாம் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். ஆனால் அதுக்கான முயற்சி பண்ணதே இல்லை. ஏன்னா அதுக்கேற்றாப்புல செலவு அடுத்து அடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். என் காலம் முழுக்க வாடகை வீட்டிலேயே ஓஞ்சு போச்சு. என் பிள்ளைய இந்த மாதிரி சொந்த வீடு கட்டுவான்னு நினச்சி பார்க்கல. ஆனால் அம்பிட்டு கடன்பட்டு இன்னைக்கு ஒரு வீட்டை கட்டிவிட்டா. நல்லா இருக்கணும்.
அதெல்லாம் நல்லா இருப்பாங்க. நீங்க அழுகாதீங்க, இப்படியெல்லாம் கண்ணீர் வடிக்க கூடாது சரியா? அதுவும் பூஜை நடக்கிற நேரத்துல இப்படி அழுதீங்கன்னா அது சரியில்லை சரியா? அழாதீங்க அழாதீங்க.
அப்படி ஆண்டவா, எல்லாரும் முன்னாடியும் போட்டிக்கு நான் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டேன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த வீடு எனக்கு கனவு இல்லைன்னே சொல்லலாம். யாருமே இந்த வீட்டில் என்னை வீட்டை விட்டு போன்னு சொல்ல முடியாது. எல்லாரும் என்னை வீட்டை விட்டு போ, ஒன்றுத்துக்கு இல்லாதவ ஒன்றுத்துக்கு இல்லாத வீட்டில் இருந்து கட்டிக்கிட்டு வந்தான்னு என்னை ஏளனமாக பேசும்போதெல்லாம் அம்பிட்டு வேதனைப்பட்டேன். நம்மளும் இந்த மாதிரி வீடு கட்ட மாட்டோமான்னு. ஆனால் இன்னைக்கு உன் ஆசீர்வாதத்தில் அம்பிட்டு கடன்பட்டு இந்த வீட்டை கட்டிட்டேன். எப்படியாவது இந்த வீடை எப்படியும் கடனை அடைச்சு சொந்த வீட்டை ஆக்கிரணும். சாமி, நீ தான் பாரு புரியணும்.
அம்மாலாம் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். எல்லாரும் ஒதுங்கிக்கிட்டாங்க பாரு. என் வீட்டு விசேஷத்துல எல்லாரும் இருந்திருந்தா எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும். முத முதல்ல அவங்க பையன் வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்கேன். கூட நின்று ஆசீர்வாதம் பண்றதுக்கு அவங்க இல்லை.